நடிகர் உலகநாயகன் kamalhaasan அவர் வந்து பார்த்திங்கன்னா திரையுலகில் புது புது வித்தியாசமான பரிசோதனை முயற்சிகளை பண்ணவர். ஒரு ஹீரோவுக்கு அவங்களோட வெற்றி படம் தான் அடையாளமாக இருக்கும். உதாரணத்துக்கு ரஜினி, vijay, ajith இந்த மாதிரி ஹீரோக்களுக்கு வந்து படையப்பா, பாட்ஷா, கில்லி, துப்பாக்கி, மங்காத்தா இந்த மாதிரியான படங்கள் தான் அடையாளமாக இருக்கும். ஆனால் அவங்களோட தோல்வி படங்களாக மிகப்பெரிய தோல்வி படங்கள், படு குப்பையான படங்கள், திராவையான படங்கள் அப்படின்னு தான் ட்ரோல்லாம் செய்யப்படும். ஆனால் kamalhaasanுக்கு மட்டுமா அவருடைய தோல்வி படங்கள் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை புரிந்த படங்களாக இருக்கும். அது குணா குணாவாகட்டும், அது வந்து ராஜபார்வையாகட்டும், அன்பே சிவமாகட்டும், ஆளவந்தானாகட்டும், ஹேராமாகட்டும், இப்படி நிறைய படம் சொல்லிட்டு போகலாம். ஒரு திருஷ்டி போட்டால் இப்போ வந்த இந்தியன் டூ அமைஞ்சிருச்சு. மற்றபடி kamal அப்படின்னாவே அவருடைய வெற்றி படங்கள்லாம் கமர்ஷியலாக வசூலை குவிக்கும், தோல்வி படங்கள்லாம் மிகப்பெரிய சாதனை படங்களாக அபரிமிதமான ஒரு தமிழ் சினிமாவோட தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட kamalhaasan தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து அவர் மாதிரியே புது முயற்சிகள் பண்ணுற ஒரு குழுவை வந்து அடிக்கடி பாராட்டிகிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அந்த படம் நல்ல படம் தெரிஞ்சால், கமர்ஷியல் படமாக இருந்தால் இல்லை, நல்ல படம் தெரிஞ்சால் அதை தனியாக தன்னுடைய ஆஃபீஸ்க்கே கூப்பிட்டு பாராட்டுவார் ஒட்டுமொத்த டீமையும். இது வந்து பல உதாரணம் சொல்லலாம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம kudumbasthan டீமை வந்து அந்த படத்தை பார்த்துட்டு ஒட்டுமொத்த ஹீரோ, ஆர்டிஸ்ட், டைரக்டரு, மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாத்தையும் தன்னுடைய ராஜ்கமல் நிறுவனத்துக்கே கூப்பிட்டு அவங்கள வந்து பாராட்டி தள்ளியிருக்காரு. இதில் குறிப்பிடத்தகுந்த மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட ஹீரோ manikandan ஒரு தீவிரமான kamal ரசிகன், இல்லை வெறித்தனமான ரசிகன் சொல்லலாம். ஒவ்வொரு இன்டர்வியூலும் kamal பற்றின பல விஷயங்களை ஷேர் பண்ணுவார். அவருடைய படங்களோட நியூயான்சன்ஸ் வந்து அவ்வளோ நுணுக்கமாக ஆராய்ஞ்சு அதை வந்து ஷேர் பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலோட தீவிரமான ரசிகர். ஸோ அப்படிப்பட்ட manikandan நடித்த படத்தை கமலே பாராட்டி, அதுவும் மணிகண்டனை பாராட்டினது நிச்சயமாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பரவசத்தையும் கொடுத்துருக்குது. இப்போ இந்த ஃபோட்டோஸ் தான் சோசியல் மீடியா பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. manikandan மிமிக்ரி பண்ணியே சாகடிக்கா இருப்பார்னு ஒரு சாரார் வந்து வேணும்னே கலாய்ச்சாலும் கூட மணிகண்டனுக்கு இந்த மாதிரியான பாராட்டுகள் அவருக்கு மிகப்பெரிய உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை.